தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 30.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் இன்று 10ஆம் இடத்தில் உள்ளார். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் பொன்னான நாளாக உள்ளது. திருமண தடை ஏற்பட்டுள்ள அனைவருமே இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் பொழுது சிறந்த வெற்றிகளை பெற்று திருமணம் போன்ற சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய யோகம் உண்டு. வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களது வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறிது மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கலாம். அவற்றை ஒதுக்கிவிட்டு நீங்கள் வழக்கமான பணிகளை மேற்கொள்வது சிறந்தது. நீண்ட நாட்களாக கடன் தொல்லையில் இருந்தவர்கள் இன்று கடனை விட்டு வெளியே வந்து நிம்மதி பெருமூச்சு விடுவர். இன்றைய தினம் நீங்கள் சில விஷயங்களில் மிகவும் துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகம் சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிகள் இன்று பலிதமாகும். இன்றைய தினம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். அலுவலகத்தில் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பல முட்டுக்கட்டைகள் இன்று விலகிவிட்டு நீங்கள் பதவி உயர்வுகள் போன்ற சிறப்பான நிலைகளை பெறும் நாள் இப்பொழுது அமைந்துள்ளது. இன்று உங்கள் குழந்தைகளின் நீங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்து நீங்களும் மகிழ்வீர்கள், குழந்தைகளையும் மகிழ்விப்பீர்கள். இன்று புதிய நண்பர்கள் மற்றும் நபர்களின் வரவால் உங்களுக்கு இன்று பொருளாதார நிலை மிகவும் அதிகரித்து காணப்படும். இதுவரை நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்த உதவும். இதனால் எங்களுக்கு சிறந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுகள், தன லாபம் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைவாய்ப்புகள் உண்டாகும் நாள். நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகங்களில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் முன்னேற்றம் பெறுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது சகோதரர்களின் உடல்நலனில் அதிக அக்கறை தேவை. அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்க வேண்டிய நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.